Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கொலோசெயர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறேன். கொலோசெயர் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகளாகிய நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது அல்லது நம்மை விட வயதில் மூத்தவர்களையும் போதகர்கள், அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள் மற்றும் கர்த்தருடைய ஊழியர்களை சந்திக்கும் போதும் எங்களுக்காக எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்றும் நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம் என்றும் சொல்வது வழக்கம். அதேபோல் அனுதினமும் நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்தினர்களுக்காகவும் உறவினர்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் ஜெபிப்பது வழக்கம். அப்படித்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயர் பட்டணத்தில் கிறிஸ்துவுக்குள் பரிசுத்தவான்களுக்கும் விசுவாசிகளுமாய் இருக்கிற சகோதரர்களுக்கு சொல்கிறார், நாங்கள் உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறோம் என்று. பவுல் அவர்களுக்காக ஜெபம் பண்ணும்போது எப்படி ஜெபம் பண்ணினார் என்று பார்த்தோமானால், நீங்கள் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே நிரப்பப்படவும் சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தியடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திரராய் நடந்து கொள்ளவும் சந்தோஷத்தோடே கூடிய எல்லா பொறுமையையும் நீடிய சாந்தமும் உண்டாவதற்கு மகிமையான அவருடைய வல்லமையின்படி எல்லா வல்லமையாலும் பலப்படுத்தவும் உங்களுக்கு வேண்டுதல் செய்கிறோம் என்று ஜெபிக்கிறார். நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக எப்படி ஜெபிக்க வேண்டும், எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று கற்று இருந்தாலும், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருந்தாலும், பவுல் கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபித்த ஜெபத்தை போல நாமும் நாம் விரும்புகிறவர்கள், அன்பு செலுத்துகிறவர்கள் மற்றும் நம்முடைய பிள்ளைகளும் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் கர்த்தருடைய சித்தத்தை அறிகிற அறிவில் நிரம்பி சகலவித நற்கிரியைகளோடு தேவனை அறிகிற அறிவில் வளர்ந்து கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கொண்டு சந்தோஷத்தோடு பொறுமையும் நீடிய சாந்தமாய் அவருடைய வல்லமையில் வளரும்படியாகவும் வல்லமையில் பலப்படும்படியாகவும் அனுதினம் நாம் ஜெபிப்போம். நாம் அப்படி ஜெபிக்கும் போது பரலோகத்தின் தேவன் அதை கேட்டு அதன்படியே அவர்களை வல்லமையால் நிரப்பி பலப்படுத்தி பயன்படுத்தி ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் எங்கள் நண்பர்களும் எங்கள் உறவினர்களும் எல்லா ஞானத்தோடும் ஆவிக்குரிய விவேகத்தோடும் உம்முடைய சித்தத்தை அறிகிற அறிவில் நிரம்பி சகலவித நற்கிரியைகளோடு உம்மை அறிகிற அறிவில் வளர்ந்து உமக்கு பிரியமாய் நடந்து கொண்டு சந்தோஷத்தோடும் பொறுமையாய் நீடிய சாந்த குணமுள்ளவர்களாய் உம்முடைய வல்லமையில் நாங்கள் வளரும்படியாகவும் உம்முடைய வல்லமையில் நாங்கள் பலப்படும்படியான கிருபைகளை கர்த்தர் எங்களுக்கு தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.